Hi friends, welcome to Kishaamsvlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ். இந்த ஃப்ரைட் ரைஸில் நான் வெங்காயமே சேர்க்கலை. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் இன்னும் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா மஷ்ரூமை நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிக்க போகிறோம். அப்போ இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாகும் இல்லையா, அதை தான் நீங்கள் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொரிஞ்சு வரும்போது அது கொஞ்சம் தின்னாயிரும். இல்லைன்னா இதோட சிறுசாக நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப பொடி பொடியாக ஆயிரும், நம்மளுக்கு ரைஸில் இருக்கிறதே தெரியாது. அதுக்காக தான் இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை சேர்த்து நல்லா கோட் பண்ணிவிட்டு இதை அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ இந்த மஷ்ரூம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும் இல்லையா, அந்த கேப்பில் நம்ம பாஸ்மதி ரைஸை எடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிடணும். ஒரு எண்பது பர்சன்டேஜ் மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சா போதுங்க, நீங்கள் ஃபுல்லாக வேக வச்சிடாதீங்க. இன்றைக்கி நான் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு நான் சாதத்தை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாலு பேருக்கான அளவு. நல்லா ஆறவும் வச்சுருங்க. ஓரளவுக்கு ரைஸ் வந்து ஆறிச்சுனாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப கிண்டும் போது அரிசி வந்து உடையாமல் வரும். அப்படி நீள் நீளமாக முழுசு முழுசாக இருக்கும் நம்மளுடைய fried rice. இப்போ நம்மளுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதை நான் ஓரமாக மூடி வச்சிடுறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிருச்சு. இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நான் ரொம்ப ஆயில் ஊற்றல, ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் கொஞ்சமாக ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இதுலேயே நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றி நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாங்க. இந்த சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிறதுக்கு எப்படி உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகும். அந்த கேப்பில் நீங்கள் காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபாஸ்ட்டாக அந்தந்த கேப்பில் பண்ணும்போது நம்மளுடைய டிஷ்ஷு வந்து சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிச்சிருவோம் இல்லையா. இப்போ பாருங்கள், நான் மெல்லமாக திருப்பி விட்றேன். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேமை மீடியமாக வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியே நீங்கள் எவ்வளோ மஷ்ரூம் வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையுமே நீங்கள் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா நல்லா அடிகனமாக இருக்கிற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நிரம்ப பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் ஃபுல்லாக வேணாம்னு நினைக்கிறவங்க பாதி பட்டரும் பாதி ரிஃபைண்ட் ஆயிலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஏழு பூண்டு பல்லும் ஏழு பச்சை மிளகாவையும் நல்லா பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயம் சேர்ப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம வெங்காயம் சேர்க்காம நம்ம வந்து இந்த ஃப்ரைட் ரைஸை பண்ண போகிறோம். டிஃபன் பாக்ஸை நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கும்போது வெங்காயம் வந்து நீங்கள் சேர்க்காம நீங்கள் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நேரம் வரைக்கும் தாங்கும், கெட்டு போகாது சீக்கிரம் fried rice. அதுக்காக தான் நான் வெங்காயம் வந்து டிஃபன் பாக்ஸ் பண்ணும்போது நான் சேர்க்கறதில்ல. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காய்கறிகள்லாம் சேர்க்க போகிறேன். பீன்ஸு, கேரட்டு, முட்டைகோஸ் இந்த மூணையும் நல்லா பொடியாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு நான் அதை சேர்த்துக்கிறேங்க. இதை கட்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ ஹை ஃப்ளேமில் இந்த காய்கறி எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் மட்டும் வெந்தால் போதும். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸில் வந்து இந்த காய்கறி எல்லாமே சாப்பிடும் போது அது ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கணும். அதுக்காக தான் கம்ப்ளீட்டாக வேக வச்சிடாதீங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம குடமிளகா சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பச்சல், மஞ்சள், சிகப்பு மூணு குடமிளகாவுமே சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும், அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் நீங்கள் ஃப்ளேமை நல்லா மீடியமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆர்கேனோ பவுடர் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. என்னுடைய சோயா சாஸ் வந்து சால்ட்டடு, ஆனால் நான் வந்து காய்கறி வேகும் போது உப்பு போடவே இல்லைங்க. நீங்கள் உங்களுடைய சோயா சாஸ் வந்து அன்சால்ட்டடாக இருந்துச்சுன்னா உப்பு போட்டுக்கோங்க. காய் வேகும் போது உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கணும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லைன்றவங்க லெமன் ஜூஸ் வந்து ஒரு பாதி லெமன் ஜூஸ் மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பாஸ்மதி ரைஸை வந்து இப்போ சேர்க்க போகிறோம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா பொழு பொழுன்னு ஒரு அரிசி ஒன்றோடு ஒட்டாமல் இந்த பக்குவத்தில் நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கணுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப சாஃப்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரஃப்பாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சாதம் வந்து உடஞ்சிரும், நம்மளுக்கு முழுசு முழுசாக நீள நீளமாக இருக்காது. அதனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக ஒரு ரெண்டு பொருள் சேர்க்க போகிறோம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நம்ம வந்து ஒரு ஏழு பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்த்துருந்தோம்.
அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ரெண்டு பொருளையுமே கடைசியாக சேர்க்கும் போது நம்ம ஃப்ரைட் ரைஸில் ஒரு மாதிரி மேலாப்பில் அந்த கோட்டிங் பட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். லஞ்ச் டைமில் சாப்பிடும் போது நல்லா கார சாரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் கடைசியாக நம்ம செஞ்சு வச்ச அந்த மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவும் சேர்த்து நல்லா பொறுமையாக நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்ப டேஸ்டியான மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ஃப்ரைட் ரைஸை ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் பேக் பண்ணி கொடுங்களேன். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கெட்டு போயிடுமோன்றது பயம் வேணாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்க்காதனால ரொம்ப நேரம் வரையும் நல்லா தாங்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.